Welcome to Baby's Kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னோட ஸ்டைலில் ஒரு ஈஸியான ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்னன்னா சொரக்காய் சூப். சொரக்காய் சூப் செய்வதற்கு சொரக்காவுடைய மேல் பட்டை பகுதியை வச்சு தான் சொரக்காய் சூப்பு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பு செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், பெரிய சைஸ் பூண்டு எடுத்து உரிச்சி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதே எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். காயை வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பட்டை பகுதியை நம்ம சீவி எடுத்துக்குவோம். பாருங்க, பட்டையை சீவி எடுத்தாச்சு. இப்போ இந்த அளவு பட்டையை வச்சு நம்ம நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சூப்பு செய்யலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. இப்போ எந்த பாத்திரத்தில் நம்ம சூப்பு வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தை வச்சுக்கிட்டு பாத்திரம் காஞ்ச உடனே எடுத்து வச்சுருக்க எண்ணெயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு, இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ இதை சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சுரக்காய் பட்டையை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். இப்போ எண்ணெயில் போட்டு இதை நல்லா வதக்கும் போது உங்களுக்கு இதெல்லாம் பாருங்கள், நல்லா சுருள்ற மாதிரி சின்னதாக சுருள்ற மாதிரி வந்துடும். இப்போ கொஞ்சம் நல்லா இது வதங்கின உடனே இப்போ நம்ம இதை ஆற வச்சு மிக்சியில் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்க போகிறோம். பாருங்கள், இப்போ இதை நான் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். இது நான் அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிட்டேன். இப்போ இது நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்கிட்டு ஆற வச்சு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். பாருங்க, வதக்கி வச்ச சுரக்காய் பட்டையை இந்த அளவுக்கு கொரகொரப்பாக நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது இருக்கட்டும். பூண்டை நம்ம இடித்து எடுத்துக்குவோம். நம்ம இப்போ எடுத்து வச்சிருக்க மிளகு ஜீரகத்தை இடித்து எடுத்துக்குவோம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. இப்போ எந்த பாத்திரத்தில் நம்ம வதக்கணுமோ அதே பாத்திரத்தை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு எடுத்து வச்சுருக்க வெங்காயம் இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும்.
கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் எடுத்து வச்சிருக்க தக்காளி, பூண்டு, இடிச்சு வச்சிருக்க மிளகு ஜீரகம்லாம் நம்ம இப்போ இதில் சேர்க்க போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இடிச்சு வச்சிருக்க பூண்டை இதோடு சேர்த்து பூண்டையும் நல்லா வதக்கி எடுப்போம். பூண்டு நல்லா வதங்கின உடனே நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். பூண்டும் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்க தக்காளியை நம்ம இதோட சேர்த்துருவோம். தக்காளியும் நல்லா வதங்கணும். வதன வதங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுதை இப்போ இதோட சேர்த்து வதக்க போகிறோம். இதை நல்லா இதை வதக்கிட்டு இந்த அரைச்சி வச்ச விழுதும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிளகு ஜீரகம் இதோட சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இப்போ இதோட நம்ம ரெண்டு கப்பு தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். இது லாஸ்ட்டாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு குக்கர் மூடியை போட்டுட்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். வெயிட் எடுத்து ஓப்பன் பண்ணிவிட்டு சூப் எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பு நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வீட்டில் செய்கிறோம் பார்த்தீங்களா, மட்டன் சூப்பு, சிக்கன் சூப்பு, அதே மெத்தடில் தான் இப்போ இதை நம்ம செய்ய போகிறோம். இதை வந்து இப்போது வேறு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். இதை நம்ம அரிசி மாவோ கார்ன்ஃப்ளோர் மாவோ எதையும் சேர்க்கல. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டு இப்போ எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி தழையை இப்போ இந்த மேலே நல்லா தூவிட்டு நம்ம எல்லாருக்கும் சர்வ் பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஒரு ஹெல்த்தியான சூப் கூட. இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், இது ஒரு ஹெல்த்தியான சூப் கூட.
நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.